பாரதிய ஜனதா கட்சியுடைய மாநில தலைவர் உயர் திரு அண்ணாமலை அண்ணன் அவர்கள் மாண்புமிகு புள்ளியியல் துறை அமைச்சர் கிசான் ரெட்டி அவர்களிடம், குறிப்பாக தமிழகத்திலே மதுரை மாவட்டத்திலே அரிட்டாபட்டி கிராம பகுதியிலே டான்ஸ்டாங் நிறுவனம் புள்ளியியல் துறை மூலமாக சுரங்கம் அமைக்கப் போவதாக மத்திய அரசு அனுமதி கொடுத்திருக்கின்றது. இதை விவசாயிகளை பாதிக்கக்கூடிய ஒரு செயலாக பொதுமக்கள் கருத்தில் கொண்டு இது ஆர்ப்பாட்டம் போராட்டங்கள் என்று மேலூர் தொகுதி மக்கள் அனைவரும் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இது விவசாயத்தை பாதிக்கும், நம் கனிம வளத்தை பாதிக்கும், நம் இயற்கை அங்கே புராண காலத்தோடைய சுவடுகள் அதிகமாக இருக்கின்றது. இதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று ஆலோசனை மத்திய அரசிடம் வழங்கிய பொழுது, இது மாநிலத்திலே இருக்கின்ற அரசாங்கம் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்துடைய வேண்டுதலுக்கு
தெரியலப்பா. விடுறீங்களா இல்லை அடுத்த படம் நான் போட்டுக்கிறேன்.
ஏன் குண்டக்க மண்டா கையை உள்ள விடுறீங்க?
இணங்கதான் இந்த ஒப்பந்தம் போடப்பட்டது.
அப்புறம் எப்படியா வாங்குவீங்க? அப்புறம் அவர்கிட்டயே வாங்குறீங்க. பேசுங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசாங்கத்துடைய வேண்டுதலுக்கு இணங்க போடப்பட்ட இந்த ஒப்பந்தம் பொதுமக்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது, விவசாயிகளுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்றால் அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்வதற்கான ஆலோசனைகளை மேற்கொள்ளப்படும் பாரத பிரதமர் அவர்களின் ஆலோசனைப்படி என்று கூறியிருக்கின்றார்கள். பாரத பிரதமர் அவர்களும் பொதுமக்களை பாதிக்கின்ற எந்த ஒரு திட்டமும் மதுரையிலே அமுல்படுத்தப்படாது என்று கூறியிருக்கின்றார்கள். இதை உடனடியாக நிறுத்திவிட்டு நான் மதுரை மக்களை வந்து நேரடியாக கிராமங்களிலே சந்திக்க இருக்கின்றேன். இந்த செய்தியை நீங்கள் உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் தெரிவிக்க வேண்டும் என்று மாநில தலைவர்கள் வலியுறுத்தும்படி நாங்கள் வந்தோம். இப்ப மூத்த தலைவர்கள், எங்களுடைய மாநில பொதுச்செயலாளர் பேராசிரியர் சீனிவாசன், அந்த பகுதியுடைய மாவட்ட தலைவர் ராஜசம்மன், இவர்கள்லாம் இன்றைய மாலை மாவட்ட ஆட்சித்தலைவரோட ஒப்புதலை பெற்று நேரடியாக சந்திக்க இருப்பதால் மீடியா முன் சந்தித்து விட்டு செல்லலாம் என்று உங்களிடம் இந்த கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே கலை கலாச்சாரத்திற்கும் ஆன்மீகத்துக்கும் பண்பாட்டுக்கும் ஆதரவான ஒரு இயக்கம். நம் மதுரையிலே அது கலை கலாச்சாரம் ஆன்மீகம் நிறைந்த பூமி. மேலூர் பகுதி, அரிட்டாபட்டி, கிடாரிப்பட்டி பகுதி ஆன்மீகம் நிறைந்த பூமி, வரலாற்று சிற்பங்கள் அதிகமாக இருக்கின்ற பூமி, அங்கே இயற்கை வளங்கள் அதிகமாக இருக்கின்ற பூமி, விவசாயிகள் முல்லை பெரியாறு பாசனம் விவசாயிகளை நம்பியிருக்கின்ற லட்சக்கணக்கான விவசாயிகள் வாழ்கின்ற பூமி, தொழில் வாழ்வாதாரமே விவசாயமாக கருத்தில் கொண்டு வாழ்கின்ற அந்த பூமியை மத்திய அரசாங்கம் உறுதியாக நம்முடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய முயற்சியின் மூலமாக இதை கைவிட முன்வந்திருக்கின்றது. இதை அதிகாரப்பூர்வமான செய்தியை பெற்று மதுரை மக்களிடம் வந்து நான் தெரிவிக்க இருக்கின்ற செய்தியை பதிவு என்று மாநில தலைவர் சொன்னதுக்கு இணங்க மதுரை பாராளுமன்றத்தின் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் உங்களை சந்தித்து இதை.
இதுக்கு ஏதாவது ரிசல்யூஷன் பாஸ் பண்ணிருக்கீங்களா மதுரை மாவட்டத்திலிருந்து?
மதுரை மாவட்டத்திலிருந்து ஊராட்சி மன்றத்தின் மூலமாக தீர்மானம் போட்டு கேட்டிருக்கோம். கிராம ஊராட்சிகளுடைய பஞ்சாயத்து ராஜ்ய சட்டப்பிரகாரம் கிராம சபை ஊராட்சி வந்து சுப்ரீம் கோர்ட்ல செல்லும். அதை நம் மத்திய அரசாங்கம் கேட்டிருக்கோம். எப்படி ஜல்லிக்கட்டுக்கு அனைத்து மக்களும் முன்னெடுத்து போராடி சுப்ரீம் கோர்ட்ல இருந்து நம்ம அதுக்கு விலக்கு பெற்றோமோ, அதுபோது ஊராட்சியுடைய தீர்மானம் இதை தடுத்து நிறுத்துவதற்கு மிக உதவியாக இருக்கும் என்பதனால் அந்த பகுதியில் உள்ள அத்தனை ஊராட்சிகளிலும் தீர்மானம் நிறைவேற்றி கொடுக்குமாறு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் கேட்டிருக்கின்றோம். இதையும் நாம் முன்னெடுத்து சென்று எந்த ஒரு தடையும் இல்லாமல் அது பாதுகாக்கப்பட்ட பூமி, விவசாய பூமியாக மத்திய அரசு அறிவிப்பதற்கான முயற்சியை மேற்கொண்டு கொண்டிருக்கிறோம்.
சார், அவங்களுடைய பிரதான குற்றச்சாட்டு என்னன்னா, தமிழக அரசுக்கே தெரியாம, மாவட்ட நிர்வாகத்துக்கே தெரியாம வந்து எப்படி வந்து ஒப்பந்தம் போட்டாங்க அப்படின்றதான் கேள்வியை முன்வைக்கிறாங்க.
நம்மளுக்கு லாஜிக், இங்க இருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள்லாம் எல்லாருமே விவசாயி தான். ஒரு இடத்தை சர்வே பண்ணுவதற்கு முன்னால் மாநில அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்க ரெவன்யூ விஓ, ஆர்டிஓ, தாசில்தார், மாவட்ட ஆட்சித்தலைவர், வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கு தெரியாம ஒரு சர்வே நம்பரவே எடுக்க முடியாது. இது உண்மை முழு பூசணிக்காய தமிழ்நாடு அரசாங்கம் சோத்தில் அமைக்கின்ற ஒரு நாடகம். இன்னைக்கு பாருங்க, அண்ணாமலைஜி அவர்கள் இந்த விஷயத்தை ட்விட்டர்ல பதிவிட்ட உடனே இன்னைக்கு சட்டமன்றத்தில் துரைமுருகன் இதை எதிர்த்து தீர்மானம் போட்டுக்கிட்டு இருக்காரு. இது நாடகம். இது தொடர்ந்து இப்ப ஸ்டெர்லைட்ல இருந்து போட்டு வந்துகிட்டு இருக்க நாடகம், கூடங்குளத்துல இருந்து போட்டு வந்திருக்க நாடகம், எல்லாத்துக்கும் பின்புலம் திமுக அரசாங்கம். ஆனா பொதுமக்கள் அதுக்கு எதிர்ப்பு சொன்னோன்னா தூக்கி போடுறது, மோடியை தூக்கி போடுறது, மத்திய அரசாங்கத்தை தூக்கி போடுறது, எந்த அரசாங்கமா இருந்தாலும் சரி மத்திய அரசாங்கத்தை தூக்கி போட்டுறது. இது என்ன இது?